ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். thirukkazhippalai திருச்சிற்றம்பலம். முதலாம் திருமுறையில பொருளை பார்த்துட்டு வரும். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளியது. திருச்சிற்றம்பலம். புனலாடிய புன் சடையா யாரணம் அனலா விழித்தவனே யழகார் கனலாடிலனாய் கழிப்பாலையுளாய் உணவார் கழல்கை தொழுதுள் புதுமே. கங்கையும் செஞ்சடையுமாய் முப்புறத்தை சாம்பலாக்கிய நெற்றியில் உள்ள தீக்கண் கொண்டவனே, தீயை கையில் ஏந்தியவனே, திருக்கழிப்பாலையில் உள்ளோனே, உன் திருவடியை போற்றி கை தொழுகிறோம். துணையாக ஓர்தூ வளமா தினையும் இணையாக கந்தவனே இறைவா, கணையால் எயிலெய்ய கழிப்பாலையுள்ளாய் இணையார் கழலேதார் இடர்கெடுமே. உமையை ஒரு பாகமாக கொண்ட எமது இறைவா, கணை தொடுத்து முப்புறம் எரித்த பிரானே, கழிப்பாலை உறையும் பெருமானே, நின் திருவடியை வழிபடும் அடியார்களுக்கு துன்பம் இல்லாமல் போகுமே. நெடியாய் குறியாய் நிமிர்புன் சடையின் முடியா சுடுவெண் பொடி முற்றணிவாய் கடியார் பொழில்சூழ் கழிப்பாலையுள்ளாய் அடியார் கடைவ அவலம் அவையே. ஆண்டவனே, எமக்கு அடையாளம் ஆனவனே, சடைமுடியாய் திருமேனியில் திருநீறு பூசியவனே, மனம் கமிழும் திருக்காலி பாலையில் உள்ளவனே, அடியார்களுக்கு துன்பம் என்றால் காத்தருள நீயே துணையாவாய். எலியாய் அரியாய் நிலம் நீரோடு தீவலி காயமென வெளி மன்னிய தூவொளியாய் உன்னையே தொழுதுன் அவர்க்கு கலியாய் கழிப்பாலை அமர்ந்தவனே. அன்பர்களுக்கு எளியவனாய் அல்லாதற்கு அரியவனாய் எட்டு மூர்த்தியாய் விளங்கும் தூய ஒளியாய் அடியார்களுக்கு அன்பு உடையவனாய் விளங்கும் திருக்கழிப்பாலையில் உள்ளவன் நீ அன்றோ. நட நன்னியொரு நா கமை இசைத்தவனே, விட நன்னியது தூமிடரார் விகிர்த்தா கடல் நன்னு கழிபதி காவலனே, உடல் நன்னி வணங்குவன் அடியே. பாம்பை அணிந்த ஈசனே, ஆலகால விஷத்தை உண்டவனே, நீலகண்டம் கொண்ட பெரியோனே, மண்ணில் உடைப்படுமாறு உன்னை விழுந்து வணங்குகின்றேன்.
பிறையார் சடையாய் பெரியாய் பெரிய மறையார் தருவாய் மையிலனால் உலகிற்கு கறையார் பொழில் சூழ் கழிப்பாலையுள்ளாய் இறையார் கழலே த இடர்கெடவே. பிறைமதி சூடிய பெரியோனே, மறையென திகழ்பவனே, திருக்காழிப்பாலையில் உள்ளவனே, உன் திருவடியை வணங்க துன்பங்கள் தீருமே. முதிர்ச்சடையின் முடிமேல் விளங்கு கதிர்வெண் பிறையாய் கழிப்பாலையுள்ளாய் எதிர்கொள் மொழியால் இரந்தேத்த அமவர்க்கு கதிரும் வினையாயின ஆசருமே. இளம்பிறையை சூடிய பெருமானே, கழிப்பாலையில் உள்ளவனே, உன்னை கண்டு வணங்கி குறைகளை சொல்லும் அடியார்களுக்கு குற்றங்களை தீர்ப்பாயே. எரியார் கணையால் எயிலெய்தவனே, விரியார் தருவீர் சடையாய் இரவிற் கரிகாலனாய் கழிப்பாலையுள்ளாய் உரிதாங்கி வணங்குவேனே உன்னடியே. முப்புரம் எரித்த தலைவனே, நாற்புறம் விரிந்த சடையானே, இடுகாட்டில் ஆடி மகிழ்பவனே, திருக்கழிப்பாலையின் பெருமானே, உன்னையே உறவென்று வணங்குகின்றேன் உரிமையுடன். நளநாரணன் நான்முகன் நண்ணலுற கனலானவனே கழிப்பாலையுள்ளாய் உணவார் கழலே தொழுதுன்மவர்க்கு கிலதாம் வினைதான் எயிலெய்தவனே. திருமாலும் பிரம்மனும் வரும்போது தீப்பிழம்பாக நிமிர்ந்து நின்றவனே, திருக்கழிப்பாலையின் தலைவனே, முப்புரம் எரித்தவனே, உன் திருவடியை வணங்குபவர்களுக்கு வினையும் இல்லை துன்பமும் இல்லை. தவர் கொண்டொரு தொழிற் சமண் வேடரோடு துவர் கொண்டுணர் நுண் துகிலாடையரும் அவர் கொண்டன விட்டடிகள் உறையும் உவர் கொண்ட கழிப்பதியுள் புகுமே. போலித் தவமிருக்கும் சமணரும் நுண்துகில் ஆடையணியும் சாக்கியரும் சொல்லும் சொற்களை கைவிட்டு கடற்கரையோரம் உள்ள திருக்கழிப்பாலை ஈசனை வணங்கினால் உயர்வுண்டு. கழியார் பதி காவலனை புகலிப் பழியார் மறைஞான சம்பந்தன் சொல் வழிபாடிடவை கொண்டாடி வாழ்த்துவரல்லார் கெழியார் உரிமையோ ரோடுகல் இலரே. திருக்கழிப்பாவை இறைவனை ஞான சம்பந்தன் சொன்ன வழிபாட்டு பாடல்களை பாடி வணங்கிய தேவர்களைப் போல குறைகள் இல்லாமல் வாழ்வார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.